மகிமையின் தேவ ஆவிதாமே மண்ணான நமக்குள் வாழுகிறார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். வாத கொள்கை, லிபரல் தியாலஜியன்ஸ் ஒரு சிலர் இந்த மனம் திரும்புவதை அவர்கள் நம்புவதில்லை. ஏன்னா அவங்க பொதுவா வேதாகமத்தில் இருக்கிற எல்லா வசனத்தையும் அப்படியே எடுத்துக்க மாட்டாங்க. சில வசனங்கள் எல்லாம் என்ன சொல்றது, மனிதர்கள் எழுதி கொண்டு விட்டார்கள், சர்வசாதாரணமா பேசிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா, அவங்களுக்கு இது ஏற்றுக்கொள்ள ஒத்து வரலன்னா என்ன சொல்லிடுவாங்க, இல்ல இல்ல. அதனாலதான் மனாசேயின் மனம் திரும்புதல் நாலாம் புத்தகத்துல இருக்கு, அதை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. அது என்ன நம்பும்படியா இல்லை, திடீர்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு திடீர்னு மனம் திரும்பிட்டான்னு போட்டிருக்கே, அது எப்படி சாத்தியம்? பாருங்க, ரெண்டு நாளாகும் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இரங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான்.
சோ இதை வந்து ஏன் நம்ப முடியல அப்படின்னு சொன்னா, அதுவும் ஒரு வகையான மனிதனுடைய இயலாமை தான். தேவனை போல மனிதன் சிந்திப்பதில்லை. இவ்வளோ பாவம் பண்ண ஒருத்தன் எப்படி திடீர்னு மனம் திரும்பும் அப்படின்னா, மனம் திரும்பி இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில அவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. இந்த வசனத்தை கவனிச்சீங்கன்னா பதினோராவது வசனத்துல அவர்கள் மனாசேயை அந்த மத்திய பகுதி முட்செடிகளில் பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போன. இதுக்கு அர்த்தம் என்ன? அது என்னடா முட்செடிகளில் பிடித்துட்டேன்னா எங்கேயோ முள்ளு செடிகளை போய் மாட்டிக்கிட்டான் போல் இருக்கு. இல்ல இல்ல, நீங்க இதுக்கு பின்னாடி சில ராஜாக்களுடைய வாஸ்து பாத்தீங்கன்னா முட்செடிகளினாலே துறடுகளை போட்டு அப்படின்னு வசனம் இருக்கும், கண்களை தோண்டி இப்படி எல்லாம் வசனம் இருக்கும். அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ராஜாவை தண்டிப்பதற்கு மிக கொடுமையான தண்டனைகளை எல்லாம் கொடுத்தார்கள். ஒண்ணு, கண்ணை நோண்டுவார்கள். இதுக்கு அடுத்த ஒரு ராஜாவை கண்ணை நோண்டிட்டாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வாயில ஒரு தொரடு மாதிரி போட்டு கண்களையும் நோண்டி உடம்பு முழுவதும் முற்களால பிடிச்சு அப்படியே இழுத்துட்டு போவாங்க. அதனுடைய வேதனை கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. உடம்பு முழுவதும் கொக்கி மாதிரி போட்டு, சில சமயத்துல மாற்று மதக்காரர்கள் தங்களுடைய தேவனுக்காக முதுகுல எல்லாம் அந்த கொக்கி எல்லாம் போட்டு தொங்க விட்டு இருப்பார்கள். அந்த இதெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க பாத்தீங்களா? The same way இந்த மனாசேயை அப்படித்தான் இழுத்துட்டு போறாங்க அந்த அந்நிய ராஜாக்கள். அது ஒரு பயங்கர, கொன்னு போட்டா கூட பரவாயில்ல, இது ஒரு பயங்கரமான வேதனை தரக்கூடிய ஒன்று. அந்த சமயத்துல அவர் தன்னை மிகவும் தாழ்த்துகிறார்னு போட்டிருக்கு. ஆண்டவர் அவருக்கு விடுதலை அளிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல அவர் தன்னுடைய ராஜ்யத்துல பல மாற்றங்களை கொண்டு வருகிறார். ஆனாலும் கூட அவைகள் பெரிய ஒரு மாற்றத்தை அவருக்கு கை கொடுக்கல. ஜனங்களை பெருசா அது வந்து மாற்றல. இவர் அந்த அளவுக்கு பாவம் பண்ணிட்டார். மனாசே அந்த அளவுக்கு பாவம் பண்ணதுனால காலம் போன கடைசியில வந்துட்டு நான் மனம் திரும்புறேன். அதே ஏன்னா மக்களுக்கு இவர் மேல இருந்த மரியாதை போய்விடும். ஃபர்ஸ்ட் இவர் போர்ல தோத்து போயிட்டாரு, மிக மோசமாய் அடிபட்டு விட்டார். அதுவே ஜனங்களுக்கு இவர் மேல இருந்த ஒரு மரியாதை நம்பிக்கை எல்லாம் போய்விடும். இனி இவர் போய் நான் திருத்த போகிறேன்னு போனா எப்படி இருக்கும்? லோத்துவினுடைய அஹ், சம்பவம் மாதிரிதான். லோத்து போய் கூப்பிடுறாரு, தன்னுடைய அஹ், மருமகன்கள் என்ன செய்யல, வரல, நம்பல. அந்த அளவுக்கு லோத்துவை அவர்கள் மதிக்கவில்லை. இன்றைக்கு சில பேர் சொல்லுவாங்க, பிரதர் ஊழியர்கள் தவறு பண்ணா அந்த ஊழியர்களிடத்துல நேரா போய் சொல்லிடலாமே. கரெக்டு தான். இப்ப மனாசே என்ன பண்ணியிருக்கிறாரு? மொத்தம் ஐம்பத்தி ஐந்து வருட தன்னுடைய வாழ்நாள்ல கிட்டத்தட்ட சுமார் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்தை மிக மோசமாய் கழித்திருக்கிறார். மீதி ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்தை ஓகேன்னு கழிச்சிருக்கிறார். ஆனா இந்த முதல்ல அவர் செஞ்ச மிக மோசமான பாவங்கள், விக்கிர ஆராதனைகள் ஜனங்களை மிகவும் கெடுத்து போட்டது. ஜனங்களுக்கு அது பிரியமா இருந்தது. இவர் எல்லாத்தையும் கெடுத்து போட்டு கடைசியில இவர் என்ன பண்றாரு? திருந்தி வந்தும் ஜனங்களை யாருமே மாறல. அட போங்கய்யா அப்படின்ட்டு போயிட்டாங்க. எந்த மாற்றமும் நிகழல. நல்லா கவனிங்க, ஒரு போதகர் மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறார். பத்து வருஷமோ இருபது வருஷமோ தன்னுடைய கெட்ட தவறான உபதேசத்தினாலே இந்த சமுதாயத்தை நிரப்பி கொண்டு இருக்கிறார். அவர் திடீர்னு ஒரு நாள் மனம் திரும்பிடலாம். உண்மையா இல்லையா? மனம் திரும்பலாம். யார் வேண்டுமானாலும் தன்னுடைய அன்னைக்கு போய் இவர் சொல்லும் பொழுது எல்லாம் காலம் கடந்திருக்கும். அன்னைக்கு போய் இவர் மனம் திரும்பி சொன்னா கூட நிறைய பேர் இல்ல இல்ல நீங்க முன்னாடி சொன்னதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பல பேரு அந்த சத்தியத்தை கேட்டு மரித்து கூட போயிருக்கலாம். பத்து இருபது வருஷம் கழிச்சு ஒருத்தர் மனம் திரும்புற வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவர் தப்பான உபதேசத்தை சொன்னா அந்த இடத்திலேயே அந்த போதகர் மனம் திரும்புறாரோ இல்லையோ, அந்த போதகரால் லட்சக்கணக்கான மக்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறாங்களே, அவர்களை திருத்துவதற்காக நாம் பேசிதான் ஆகணும். இதுல கர்த்தர் பார்த்து கொள்ளுவார்னு சொன்னா அது பயங்கரமான ஆபத்தான போதனை. எப்பயுமே கள்ள போதகர்கள் இதைத்தான் சொல்லுவார்கள். ஒரு போதகனையோ அல்லது பாஸ்டரையோ நாம திருத்தக்கூடாது, கர்த்தர் என்ன செய்வார், பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லுவார்கள். எந்த தவறான உபதேசத்தையும் போதிக்கும் பொழுது அதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார்னு சொல்லுவார். ஆனா அதை மற்ற இடத்திலையும் இவர்கள் ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா? நீங்க கட்டடம் கட்டும் பொழுது ஏன் போய் மக்கள்கிட்ட சண்டை போட்டு பணம் வாங்குறீங்க, அப்ப என்ன செய்யணும்? நீங்க கர்த்தர் பார்த்து கொள்ளுவார்னு ஏன் அப்ப நீங்க உங்களால இருக்க முடியல? அப்ப பணத்தை மட்டும் கர்த்தர் பார்த்து கொள்ள மாட்டாரா? உண்மையிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு திட்டத்தை கொடுத்திருந்தால் ஜனங்களை ஏவுவார் அல்லவா? அங்க போயிட்டு கர்த்தர் பார்த்து கொள்ள மாட்டார், நாங்களே தான் செயல்படணும். ம்? எங்கெல்லாம் இவர்களுக்கு பண வரவு இருக்கிறதோ, எங்கெல்லாம் இவர்களுக்கு சாதகமா இருக்கிறதோ, எல்லா இடத்துலையும் இவர்களே போய் இறங்கி சண்டை போட்டு எல்லாவற்றையும் கொண்டு வருவார்கள். ஆனால் இவர்கள் மீது விமர்சனம் வைக்கும் போது மட்டும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், இதை நீ செய்யக்கூடாது என்று சொல்லுவார்கள். இது ஒரு பயங்கரமான மாய்மாலம், இது ஒரு ஏமாற்றுத்தனம், வெக்கக்கேடு.